பாட்டிமா, நான் தான் உங்கள் மொட்டை பாய். இப்போ இந்த கரும்பு ஜூஸ்லாம் எவ்வளோ விற்கிறீங்க?
பத்து ரூபாய் தாம்மா போடுறோமே.
பத்து ரூபாய் தான் போடுறீங்களா?
ஆ ஆ ஒன்றுமே இல்லை.
எப்படி சீசன்லாம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
இந்த மழை இல்லைன்னா ஒன்றா சொல்லுங்கிட்ட நாங்கள் கொடுத்துட்டு போகிறது.
ஆ,
ஒரு பத்து ரூபாய் சம்பாதிக்கலாம்.
எவ்வளோ வியாபாரம் பண்ணுறீங்க ஒரு நாளைக்கு?
இது என்னம்மா ஒரு ஆயிரம் ரூபாய், அப்படி இல்லைன்னா ஒரு ஆயிரத்தி இரநூறுபா.
எவ்வளோ நேரம்? ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ நேரம் எவ்வளோ நேரம் விற்பீங்க?
முய்வாட்டிலையும் ஆறு மணி வரைக்கும் வேணும்.
காலையிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ஆயிரம் ரூபாய்க்கு.
அங்கே ஒரு கடைக்குது.
ஆ ஆ ஆ
ஆ என்ன பண்ணுறது? அதுவே இப்போ எட்டாயிரம் தெருவு மூணு நாளைக்கு ஓடும். இந்த சீசன்ல அது கூட இல்லை.
சரி, நாங்கள் வந்து மொட்டை பாயின்ற யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கோம்.
ஆ
இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட மொத்த கரும்பும் நாங்களே வாங்கிக்க போகிறோம்.
ஆ ஆ
வர மக்களுக்கு எல்லாருக்கும் ஃப்ரீயாக கொடுக்க போகிறோம்.
ஆ
நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும், மக்களும் சந்தோஷமாக இருக்கணும், நாங்களும் சந்தோஷமாக இருக்கணும்.
சரிம்மா சரிம்மா.
அதுதான் அதுக்கான காசு இந்தாங்க இந்தாங்க.
ம் ம் பத்து ரூபாயவா?
ஆமாம், நீங்கள் மொத்த கரும்பும் போட்டு கொடுங்க, எல்லா மக்களும் வருவாங்க, எல்லாருக்கும் நீங்கள் ஃப்ரீ.
ஆ ஆ
ஆமாம், கரும்போட சொல்லி கொடுங்க. என்ன பண்ணுறீங்களா?
இல்ல எத்த தராங்க.
நீங்கள் ஏற்றுறீங்களா? ஓகே. ஆமாம்மா,
நல்லா ஊத்திக்கா, நல்லா ஊத்திக்கா.
என்ன என்ன ஊற்றணும்?
இல்லை ஆ ஊத்து ஊத்து மேலே ஊத்து. ஆ போதும் போதும்.
சூப்பராக இருக்குது பாட்டி.
ஆ ஊற்றிங்க குடிட்டு ஒரு கிளாஸ்.
ஓகே சார், என்ன சேனலில்?
மொட்டை பாய்ண்ணா, மொட்டை பாய். அடுத்த ஒரு மூணு நாளில் வீடியோ வரும்.
வந்து ஓகே சார். ஆ, சமையல் மாஸ்டர் கேட்டரிங் பண்ணுறேன் சார். சமையல்.
வரேண்ணா, கரும்பு ஜூஸ் பற்றி ஒரு ரெண்டு வார்த்தை பேசுங்க.
இரு.
நம்ம சேனலுக்கு subscribe பண்ணுங்க.
விவசாயிக்கெல்லாம் இதுதான் நல்லது.
ஆ ஆ பேசுங்க ஐயா நீங்கள்.
விவசாயி.
ஒரு கை கொடுங்க. சார் அப்படியே கை கொடுங்க. ஆபி ஆபி போலீஸ் நம்ம கை கொடுங்க. நான் என்ன ஒரு ஒரு ஒரு
வலகாசி குருவிக்காரன்.
ஆ
போட கையை வளகாசி குருவிக்காரன்.
உலகாசி ஐயா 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 எவ்வளோ ஒன்று ஹெல்ப் பண்ணலாம், காசு பிரச்சனை இல்லை.
வளகாசி குருவிக்காரன். வளகாசி குருவிக்காரன்.
மாடு ஏம்பா
மாடு எடுத்துட்டியா?
நீ அங்க நில்லுங்க வாங்க, ஏறி நில்லுங்க வாங்க. என்ன ஆச்சு நீங்க? ஐயா என்ன பண்ண? இருங்க இருங்க இருங்க. அது திரும்பி திரும்பி போக சொல்லுங்க.
என்ன நினைக்கிறீங்க?
இதுதானே இயற்கை.
இயற்கையான உணவு.
ஆனால் இப்போ அந்த கரும்புக்கு எதுவும் இல்லைண்ணா. இப்போ இந்த கரும்பு எங்கண்ணா இருக்குது? எங்கே மில்லில் எடுக்கிறாங்க? எதுவும் எடுக்கலண்ணா. இப்போ ஏதோ இவங்க எடுக்கிறாங்க. என்ன நானே அவர் கேட்டேன், கரும்பு எடுக்கிறீங்களான்னு. கரும்பு நடுறதுக்கே இல்லைன்னு. அந்த மவுசே இல்லைண்ணா. சக்கரை மில்லையும் அந்த இது இல்லை. இப்போ கூட நான் நடுறதுக்கு அஞ்சு ஏக்கரை நடுற. நான் விவசாயி தான். நான் எப்பவுமே இந்த கலக்கா மட்டும் போட்டுக்கிறேண்ணா.
அண்ணா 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 அண்ணன் அண்ணன் என்ன சொல்கிறாரு, கரும்பு ஜூஸ் வந்து இப்போ எங்கேயுமே உங்களால் பார்க்க முடியல, பெரும்பாலும் வந்து அழிஞ்சு போச்சு.
ஆனால் விவசாயிக்கு அது கரும்பு ரேட்டு இல்லை,
முன்ன வந்து மில்லுலேயே எடுத்திருந்தாங்க, இப்போ மில்லுலேயே கிடையாது. கரும்புக்கு இணையாக வேறு எந்த பொருளுமே கிடையாது. அவ்வளோ ஒரு ஆரோக்கியமான பொருள்.
கரும்பு ரேட்டு இல்லை.
கரும்புக்கான ரேட் வந்து கவர்மெண்ட் கொடுக்கறது இல்லைன்ற மாதிரி ஒரு விவசாயி அண்ணன் ஃபீல் பண்ணுறாரு.
கவர்மெண்ட் இது. ஆ நான் கரும்பு நடுறதுக்கே ஒன்றா தயங்கன்னு கிடக்குறேன். இல்லைன்னா அஞ்சு ஏக்கரா நடுவேன் நான்.
அப்புறம் வந்து நீங்களும் குடிங்க. குடிச்சு எப்படி இருக்குது ஆண்டி கடையில் வந்து பாருங்க.
எதனா எதனா எதனால எதனால கரும்பு ஜூஸ் குடிக்கிறீங்க?
எல்லாம் நல்லா இருக்கும். எதனால குடிக்கணும்?
குளிர்ச்சிக்காகவா, உடம்பு நல்லதுக்காகவா?
ஆ, உடம்பு நல்லதுக்காக தான் நாங்கள் குடிக்கிறோம். வேற ஒன்றும் இல்லை. அப்புறம் நான் எதனா சொல்றதுன்னா சொல்லுங்க, சொல்றோம்.
இல்ல, அங்க பேசுற மாதிரி பேசு.
நீங்க தான் சொல்லணும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்லுங்க.
நீ சொல்லு.
பெரும்பாலும் பெப்சி கோக்கெலாம் நாங்கள் குடிக்க மாட்டோம். பெப்சி கோக்கெலாம் நாங்கள் குடிக்கிறது.
சொல்லு, நான் சொல்லி தரமாட்டேன். கடையில ரோ ஸ்ரீபுஸ்ல சொல்றோம்.
சொல்லு, நீ சொல்லு சொல்லு சொல்லு
எங்க அகாடமிக்கு எதிரில் இருக்கு. லாய நல்லா போடுறாங்க அப்படின்னு சொல்லு.
ஆ சொல்லுமா, பரவாயில்ல, மார்க்கெட்.
சொல்லு, போய் சொல்லு.
எனக்கு சொல்ல தெரியாது.
டப்பிங்கா?
நாங்க வந்து
அப்படியே
சொல்லவா? நாங்க வந்து ஸ்டார் போலீஸ் அகாடமில தான் வந்து குடிக்கிறோம். ஜூஸ் நல்லா இருக்கும். ஆண்டி தான் வந்து போட்டு கொடுக்குறாங்க. எல்லாம் உடம்புக்கு நல்லது. நீங்களும் வந்து எப்படி இருக்குன்னு குடிச்சு பாருங்க. குளிர்ச்சிக்காக நாங்க குடிக்கிறோம், உடம்புக்காகவும் குடிக்கிறோம். உடம்பு நல்லா இருக்கணும்னு.
சரி, ஓகே, thanks.
நண்பர்களே, க கரும்பு ஜூஸ் கரும்பு ஜூஸ் சாப்பிடுங்க, தயவுசெய்து சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்றதுனால விவசாயம் பெருகும், ரெண்டு குடும்பம் பிழைக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த காசெல்லாம் எடுத்துன்னு போயிட்டு சாராயத்துக்கும் மற்றதுக்கெல்லாம் வேஸ்ட்டு பண்ணுறீங்க. அதனால பார்த்தீங்கன்னா குவார்டர் அதுக்கு இதுக்கெல்லாம் செலவு பண்ணி உங்கள் உயிருக்கு உங்கள் குடும்பத்துக்கு உங்களுக்கு தான் நாஸ்ட்டு. பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பம் தான் நடுத்தரில் நிற்கும். அது என்னோடய வாழ்க்கையில் நாங்கள் அனுபவிச்சது. எங்கள் அப்பா இதே மாதிரி தான் சின்ன வயசுலேயே இறந்து நாங்கள்லாம் நடுத்தரில் நின்று சின்ன வயசுலேருந்து கஷ்டப்பட்டு இப்போ தான் கொஞ்சம் ஏதோ ஒரு நிலைமைக்கு வந்துருக்குறோம். அதனால் என்னோடய அனுபவபூர்வமாக சொல்கிறேன், இதெல்லாம் தயவுசெய்து சாப்பிடாதீங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா ரீசனாக எவ்வளோ பேர் செத்து போயிட்டாங்க. அதனால் இதெல்லாம் உங்கள் அனந்தமையாக இருந்து நாங்கள் சொல்ல வரோம். தயவுசெய்து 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 இன்றைக்கி நீங்கள் நினைக்க மாட்டீங்க, இன்றைக்கி உங்களுக்கு மட்டும் அது சந்தோஷமாக தெரியும். ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா உங்கள் பசங்க நடுத்தரில் நிற்கும் போது தான் அதோட வலி தெரியும். அது நாங்கள் அனுபவிச்சதுனால அதை சொல்ல வரோம். தயவுசெய்து இந்த கரும்பு ஜூஸு நேச்சுரல் ஃப்ரூட் சாப்பிடுங்க. உங்களால் ஒரு விவசாயம் பிறகும், ரெண்டு குடும்பம் பழைக்கும். நானும் ஒரு விவசாயின்னு ஒரு பெருமையாக சொல்லிக்கிறேன். அதனால் தயவுசெய்து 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 உங்களை வேண்டி விரும்பி அண்ணன் தம்பியாக இருந்து கேட்டுக்கிறேன். இந்த சாராயத்துக்கு இதுக்கெல்லாம் அந்த பக்கமே போகாதீங்க. அதாவது இந்த உலகத்தில் எத்தனையோ நல்ல விஷயம் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் மறந்து போயிடுவீங்க. நீங்கள் இந்த இந்த உலகத்துலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு மற்றதை பற்றி தெரில. இதோட என்டர்டைன்மெண்ட் எல்லாம் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ சந்தோஷம் சுகதுக்கம் இதெல்லாம் இருக்குது. தயவுசெய்து சுருக்கமாக சொல்லப்போனால் உங்கள் குடும்பத்து மேலே அக்கறை வைங்க, அவ்வளோதான். இது அதை பற்றி மட்டும் தயவுசெய்து இந்த சாராயம் குவாட்ரு இதெல்லாம் தயவுசெய்து தயவுசெய்து உங்கள் அண்ணன் தம்பியாக இருந்து கேட்டுக்கிறேன். அதை பற்றி வேணாம். எவ்வளோ பேர் பா பார்க்குறீங்க, நீங்களும் பார்க்குறீங்க. அப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நிமிஷம் கேட்டு மறந்து போயிடுறீங்க. அது கொஞ்சம் மெயினில் வைங்க. கரும்பு ஜூஸ் சாப்பிடுங்க. தயவுசெய்து அதை மறந்துட்டு என்ன பண்ணலாம், கட் பண்ணலாமா?
நன்றிண்ணா, நன்றிண்ணா, நன்றி.
அது மாதிரி எதுனா.
இதா
என்னுடைய நன்மை என்ன?
பிளட்டு இல்லை இல்லை பிளட்டு ப்ரெஷர் குறையுது, சுகருக்கு நல்லது.
இரும்பு சத்து இருக்கு. சுகருக்கு தான் கெட்டது.
ஆ சுகருக்கு சாப்பிட சொல்கிறேன், சுகருக்கு சாப்பிட சொல்கிறாம்மா.
ஆமாம்மா.
அப்புறம் நல்ல ஆமாம் ஆமாம் அப்புறம் பிளட் ப்ரெஷர் குறைக்குதான்.
சாப்பிட சொல்றாங்க.
அப்புறம் இது நல்ல ஸ்ட்ரென்த்து. இது சாப்பிட்றத விட இது சாப்பிடணும். இது ஹெல்தி. கண்ணுக்கு நல்லது.
யூடியூப் யூடியூப் போட்டு விடுங்க. ரெண்டு நாள் தான் கொடுக்குறேன், பேசுறது வரும்.
ஐயா.
யூடியூப்ல வருமா?
போடுறீங்களா? கொடுங்க, போடுங்க.
ஏய் ஹரி,
Motta Boys சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நல்லா சொல்றேன், இன்னொரு சொல்றேன், மறுக்கா மறுக்கா சொல்றேன்.
மீதி ஜூஸ் குடிச்சிட்டு சொல்றேன்.
இந்த மாதிரி விவசாயிகள்லாம் சப்போர்ட் பண்ணுங்க. கரும்பு குடிங்க, பெப்சி, கோகோ அதெல்லாம்
பாய்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஒண்ணும் இல்ல, கூலி உட்காந்து அப்புறமா
சாப்பிடலாம் வாங்க.
சாம்பார் தான்.
நீங்கள் சாப்பிடுங்க, எனக்கு கொடுக்குறீங்களா?
ஆ சாப்பிடு, நான் சாப்பிட்றேன், நீ சாப்பிடு.
நீங்கள் சாப்பிடுங்க.
எங்க ஐயா எங்க?
இது அது குளிப்பாங்க. ம் சாப்பிடு, நீ சொல்லு.
நாங்களே இதே சாப்பாடு தான் சாப்பிட்றோம்.
ஆ சா சொல்லு, நீ சாப்பாடு எப்படி,
சாப்பாடு அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இவங்க கூட சேர்ந்து சாப்பிட்றதுல நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் இன்றைக்கி.
பொரியல்லாம் எப்படி பாரு. நான் என்னால் முடிஞ்சது. ஆ ஆ சரி.